அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் வந்து நரம்பு மண்டலம் அப்படின்ற ஒரு லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். 10th சயின்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து முக்கியமான கொஸ்டின் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நரம்பு மண்டலம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை ஒரு 3 வகையாக பிரிச்சிருப்பாங்க. நரம்பு திசுக்களால் ஆனது தான் நரம்பு மண்டலம். அதோட உட்கூறுகளை வந்து நியூரான்கள், நியூரோக்ளியாக்கள், அடுத்து நரம்பு நாரிழைகள் அப்படின்னு 3 வகையாக வந்து அதோட உட்கூறுகளை பிரிச்சிருப்பாங்க. நரம்பு மண்டலத்தை தான் இப்படி பிரிச்சிருக்காங்க. இதில் அந்த நியூரான்கள் ரொம்ப முக்கியம். நியூரான்கள் பார்த்தோம் அப்படின்னா நியூரான் அல்லது நரம்பு செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து நரம்பு மண்டலத்தின் செயல் ரீதியிலான அடிப்படை அலகு. நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் ரீதியான அடிப்படை அலகு எது அப்படின்னா நியூரான்கள். முக்கியமான ஒரு கொஸ்டின். நரம்பு மண்டலத்தின் அமைப்பு மற்றும் செயல் ரீதியிலான அடிப்படை அலகு நியூரான்கள். மனித உடலில் மிக நீளமான செல் வந்து நரம்பு செல் தான். மனித உடலில் மிக நீளமான ஒரு செல் அப்படின்னா அது வந்து நரம்பு செல். எவ்வளோ அப்படின்னா 100 மைக்ரோமீட்டர், 100 மைக்ரோமீட்டர் நீளம் கொண்டது. ஓகே, அடுத்தது இதில் வந்து நியூரோக்ளியாக்கள். நியூரோக்ளியா என்பது கிளியல் செல் அப்படின்னும் அழைக்கப்படும். இது நரம்பு செல்களின் துணை செல். நரம்பு மண்டலத்தின் துணை செல் தான் நியூரோக்ளியாக்கள். நியூரோக்ளியா அப்படின்றது வந்து கிளியல் செல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நரம்பு மண்டலத்தின் துணை செல். நரம்பு மண்டலத்தின் துணை செல். அடுத்து நரம்பு நாரிழை, அது முக்கியம் இல்லை. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நியூரான்களோட அமைப்பு. அடுத்து நம்ம நியூரான் மட்டும் பார்க்க போகிறோம். நியூரானில் பார்த்திங்க அப்படின்னா சைட்டான் 3 தான் இருக்கும். 3 தான் பிரிச்சிருப்பாங்க. சைட்டான், டென்ட்ரைட்டுகள், ஆக்சான் அப்படின்னா இதை நியூரான்களை வந்து 3 தான் பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா நரம்பு மண்டலத்தை 3 தான் பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். என்ன அப்படின்னா நியூரான்கள், நியூரோக்ளியா, அடுத்து நரம்பு நாரிழை. இதில் நியூரான்களை இன்னும் மூணு தான் பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து சைட்டான், டென்ட்ரைடுகள், அடுத்தது ஆக்சான்கள். ஸோ இதில் என்ன அப்படின்னா சைட்டான் அப்படின்றது வந்து அந்த உட்பகுதியில் இருக்கும். உடல் செல் உடலம்னு சொல்லுவாங்க. இந்த உள்ளே இருக்கிறது தான் வந்து சைட்டான். இந்த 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 மாதிரி இருக்கா, இதுதான் வந்து டென்ட்ரைடுகள். ஆக்சான் அப்படின்றது இந்த பகுதி. ஆக்சான் அப்படின்றது இந்த பகுதி தான் ஆக்சான். ஓகே, அடுத்து ஃபைனலாக இங்கேயும் அந்த பகுதியை வந்து ஆக்சான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் முக்கியம் அப்படின்றது எந்த கொஸ்டினும் இல்லை. இதில் இருக்கிற அந்த சைட்டானில் இருக்க துகள்களை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிசில் துகள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிசில் துகள்கள். அதில் இருக்கிற நிரம்பி உள்ள அந்த உட்கரு பகுதியில் நிரம்பியுள்ள சைட்டோபிளாஸை தான் நியூரோபிளாசம்னு சொல்லுவாங்க. சைட்டானில் நிரம்பி இருக்கிற சைட்டானோட மைய பகுதிகளில் சைட்டோபிளாசம் நிரம்பி உள்ள பகுதிக்கு பேர் நியூரோபிளாசம். அங்கே இருக்கிற மிகப்பெரிய அங்கே வந்து துகள்கள் நிரம்பி இருக்கும் அந்த சைட்டான் பகுதியில். அந்த துகளை வந்து நிசில் துகள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. துகள்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நிசில் துகள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆக்சான்கள்.
ஆக்சானில் முக்கியமானது அப்படின்னா அந்த குமிழ்கள், குமிழ் போன்று பிரிந்த அந்த கிளைகள், ஆக்சானின் முடிவு பகுதி நுண்ணிய கிளைகளாக பிரிந்து குமிழ் போன்ற செனாப்டிக் குமிழ் பகுதியாக முடிவடைகிறது. ஓகே, ரான்வீர் கணுக்கள், அந்த இடைவெளிகள் எதோட இடைவெளியில் ரான்வீர் கணுக்கள் இருக்குது அப்படின்னா ஆக்சானில் தான் இருக்குது. ரான்வீர் கணுக்கள் வந்து ஆக்சானில் உள்ளது. ஓகே, அடுத்தது நம்ம வந்து முக்கியமானது அப்படின்னா நியூரான்களோட வகைகள். இது கொஞ்சம் முக்கியம். ஒரு முனை நியூரான், இருமுனை நியூரான், பலமுனை நியூரான். இது ஒன் டைம் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. ஒரு முனை நியூரான் அப்படின்றதுல வந்து இவ்வகை நியூரான்களில் ஒரு முனை மட்டுமே சைட்டானில் இருந்து கிளைத்து காணப்படும். இதுவே ஆக்சான் மற்றும் டென்ட்ரானாக செயல்படும். இந்த டேப்லர்கால தான் முக்கியம். இப்போ ஒரு முனை நியூரான் அப்படின்னா வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படும். ஆரம்ப நிலையில் மட்டும்தான் இருக்கும், முதிர் உயிரிகளில் காணப்படாது. அடுத்து இருமுனை நியூரானா கண்ணின் விழித்திரை, முக்கியமான ஒன்று, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இருமுனை நியூரான்கள் கண்ணின் விழித்திரையிலும் நாசித்துளையில் உள்ள ஆல்பா ஃபேக்டரி எபித்திலியத்திலும் காணப்படுகிறது. எபித்திலியத்திலும் ஆல்பா ஃபேக்டரியிலும் கண் விழித்திரைகளிலும் இருமுனை நியூரான்கள் காணப்படுகிறது. ஒரு முனை நியூரான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளர்கருவின் ஆரம்ப ஸ்டேஜில் மட்டும்தான் அது இருக்கும். முதிர்ந்த உயிரிகளெல்லாம் ஒரு முனை நியூரான் இருக்காது. இருமுனை நியூரான் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணோட விழித்திரை, நாசித்துளையில் உள்ள ஆல்பா ஃபேக்டரி எபித்திலியத்திலும் காணப்படுகிறது. அடுத்து பலமுனை நியூரான் அப்படின்னா மூளையின் புறப்பரப்பான பெருமூளை புறணியில் காணப்படுகிறது. இது முக்கியமான ஒன்று தான். பலமுனை நியூரான் வந்து பெருமூளை புறணியில் காணப்படுகிறது. பெருமூளை புறணியில் காணப்படுகிறது. ஓகே, இந்த லெசன்லேயே முக்கியமான கொஸ்டின் அப்படின்னா இதுதான். அடுத்தது நமக்கு முக்கியமானது அப்படின்னா கடத்தப்படுதல் அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. வேண்டாம், நரம்பு தூண்டல், கடத்தப்படுதல். ஓகே, உங்களுக்கு தெரியுமா? இந்த முக்கியமானது பார்க்கலாம். ஒவ்வொரு நியூரானும் 1000 நரம்பு தூண்டல்களை ஒரு வினாடி நேரத்தில் கடத்தக்கூடியது. மேலும் 10,000க்கும் அதிகமான நரம்பிடை இணைப்புகளை பிற நியூரான்களோடு உருவாக்கக்கூடியவை. பிற நியூரான்களோடு உருவாக்கக்கூடியவை. நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருள் ஒரு குறிப்பிடத்தகுந்த நரம்புணர்வு கடத்தியாகும். நியூரான்கள் எந்த நியூரான் அப்படின்னா அசிட்டைல் கோலின். அசிட்டைல் கோலின் எனப்படும் நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருள் ஒரு குறிப்பிடத்தகுந்த நரம்புணர்வு கடத்தி. நரம்புணர்வு கடத்தி அசிட்டைல் கோலின் எனப்படும் நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருட்கள். நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருட்கள் ஒரு குறிப்பிடத்தகுந்த நரம்புணர்வு கடத்தி ஆகும்.
அடுத்தது மனித நரம்பு மண்டலம். இதையும் ஒரு 3 தான் பிரிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா மைய நரம்பு மண்டலம், புற அமைவு நரம்பு மண்டலம், தானியங்கி நரம்பு மண்டலம். தானியங்கி நரம்பு மண்டலம். இதில் மைய நரம்பு மண்டலம் வந்து மூளை மற்றும் தண்டுவடம். இதில் இருக்க முக்கியமான மைய நரம்பு மண்டலத்தில் இருக்கிற முக்கியமான உறுப்புகள் அப்படின்னா மூளை மற்றும் தண்டுவடம். மூளை மற்றும் தண்டுவடம். ஸோ மூளை பற்றி கொடுத்துருக்காங்க. மூளை உடலின் அனைத்து செயல்களையும் கட்டுப்படுத்தும் மையமே மூளை தான். மூளையானது 3 பாதுகாப்பான உறைகளால் சூழப்பட்டுள்ளது. ஒன்று என்ன அப்படின்னா டியூரா மேட்டர், அக்ரனாய்டு உறை, பயாமேட்டர் அப்படின்ற 3 உறைகளால் இது வந்து சூழப்பட்டுள்ளது. அக்ரனாய்டு அப்படின்றது நடுப்புற மென்மையான சிலந்தி வலை போன்ற சவ்வு படலம், அதிர்வு தாங்கியாக செயல்படுகிறது. அடுத்து பயோமேட்டர் அப்படின்றது அதிகமான இரத்த நாளங்கள் இதில் இருக்குது. பயாமேட்டர் அப்படின்றதுல இரத்த நாளங்கள் இருக்குது. அக்ரனாய்டு அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா அதிர்வு தாங்கியாக செயல்படுகிறது. சிலந்தி வலை போன்ற சவ்வு படலம் இதில் உள்ளது. அடுத்தது இது வந்து இதில் முக்கியமானது இல்லை, இது வெளிப்புறம் தடினமான ஒரு சவ்வு படலம் தான். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மெனிஞ்சைட்டிஸ் என்பது மூளை உறையில் ஏற்படும் வீக்கம் ஆகும். மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்றது வந்து மூளை உறையில் ஏற்படும் ஒரு வீக்கம். மூளை உறையை சுற்றி உள்ள திரவத்தில் ஏற்படும் நோய் தொற்றால், அந்த மூளை உறையை சுற்றி இருக்கிற திரவத்தில் ஏற்படும் நோய் தொற்றால் தான் அந்த வீக்கமே ஏற்படுது. அந்த வீக்கத்தை தான் என்ன சொல்கிறாங்கன்னா மெனிசைடிஸ் அப்படின்ற உறைகளில் ஏற்படும் ஒரு வகை வீக்கம் வந்து அந்த நோய் தொற்றால் தான் ஏற்படுது. வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களின் நோய் தொற்று இதற்கு காரணமாகிறது. வைரஸ் மற்றும் பாக்டீரியா ரெண்டின் காரணமாக வந்து இது வந்து ஏற்படுது. மனித மூளையை 3 பகுதியாக பிரிச்சிருவாங்க. முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. முன்மூளை, பின்மூளை, நடுமூளை அப்படின்னு 3 தான் வந்து மூளையை பிரிச்சிருவாங்க. ஓகே, முன்மூளை பார்த்திங்கன்னா பெருமூளை மற்றும் டயன்செப்லான் என்பவைகளால் ஆனது. பெருமூளை என்ன சொல்கிறாங்கன்னா செரிப்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்மூளை வந்து மூளையை 3 தான் பிரிக்கிறாங்க. முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. இதில் முன்மூளை பார்த்திங்க அப்படின்னா பெருமூளை மற்றும் டயன்செப்லான் என்பவைகளால் ஆனது. அந்த டயன்செப்லான் அப்படின்றது மேற்புற தலாமஸ், கீழ்ப்புறம் வந்து ஹைப்போ தலாமஸை கொண்டுள்ளது. அடுத்தது பெருமூளை. பெருமூளை 3ல் 2 பகுதி பெரும்பான்மையாக இருக்கும் பகுதி பெருமூளை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்பிரிவுகள் செரிப்ரல் ஹெமிஸ்பியர், பெருமூளை அரைக்கோளம் என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த பிரிவுகள் செரிப்ரல் ஹெமிஸ்பியர் மூளை அரைக்கோளம் அப்படின்னு இந்த பகுதியை வந்து சொல்கிறாங்க. ஓகே, அதோட அந்த மேற்பகுதியை வந்து ஹைரி அப்படின்னும் அதோட பள்ளமான பகுதியை சல்சி அப்படின்னு அழைக்கிறாங்க. எதில் அப்படின்னா பெருமூளையில் சல்சி, கைரி, மேல் பகுதியை கைரி, பள்ளமான பகுதி சல்சி. ஓகே, அடுத்தது தலாமஸ். பெருமூளையின் உட்புற ஆழமான பகுதி மெட்டுலாவை சூழ்ந்து தலாமஸ் அமைந்துள்ளது. இது பார்த்தீங்க அப்படின்னா உணர்வு மற்றும் இயக்க தூண்டலை கடத்தும் முக்கியமான கடத்து மையம் தலாமஸ் தான். முக்கியமான கடத்து மையமே எதுதான்? தலாமஸ் தான். உணர்வு மற்றும் இயக்க தூண்டலை கடத்தும் முக்கியமான கடத்து மையம். முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. அடுத்து ஹைப்போதலாமஸ் உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் மையம். உடலின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் ஒரு மையம் தான் ஹைப்போதலாமஸ். வெப்பநிலையை ஒழுங்குபடுத்தும் ஒரு மையம். இது பிட்யூட்டரி சுரப்பின் முன்கதுப்பு ஹார்மோன் சுரப்புகளை கட்டுப்படுத்துகிறது. பிட்யூட்டரி சுரப்பின் முன்கதுப்பு ஹார்மோன் சுரப்புகளை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னா ஹைப்போதலாமஸ். ஹைப்போதலாமஸ் தலாமஸ் நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பு மண்டலத்தை இணைப்பாக செயல்படுகிறது. அதை ரெண்டையும் இணைக்கிற பகுதியாக வந்து செயல்படுகிறது. அடுத்து நடுமூளை. இவை கார்போரா குவாட்ரிஜெனிமா என்று அழைக்கப்படுகிறது. நடுமூளை தலாமஸிற்கும் பின்மூளைக்கும் இடையில் உள்ள பகுதி தான் நடுமூளை. நடுமூளையின் பின்பகுதியில் 4 கோள வடிவமான பகுதிகள் இருக்குது. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா கார்போரா குவாட்ரிஜெனிமா அப்படின்னு அந்த பகுதியை வந்து சொல்கிறாங்க. அந்த 4 வடிவிலான பகுதிகளுக்கு பேர் தான் கார்போரா குவாட்ரிஜெனிமா. அடுத்தது பின்மூளை. அதை இன்னும் 3 பகுதியாக பிரிக்கிறாங்க. சிறுமூளை, ஃபான்ஸ் முகுளம். சிறுமூளை, ஃபான்ஸ்னால் இணைப்பு அப்படின்னு பொருள். ஃபான்ஸ்னால் என்ன பொருள் அப்படின்னா இணைப்பு. அதை தான் 3 தான் பின்மூளையை 3 தான் பிரிக்கிறாங்க. சிறுமூளை, ஃபான்ஸ், முகுளம் 3 பகுதிகளை உள்ளடக்கியது. ஓகே, அடுத்தது மனித மூளையில் 60% கொழுப்பு தானா. மனித மூளையின் 60% கொழுப்பாலானது. நமது மூளையை ஒன்றிணைக்கும் மற்றும் செயல்படும் திறனுக்கு காரணமான அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. அந்த 60% நம்மால் உற்பத்தி செய்ய இயலாத காரணத்தால் உணவின் மூலமே பெற முடியும். அது எல்லாமே வந்து உணவின் மூலம்தான் உணவின் மூலம்தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. உடல்லே வந்து உற்பத்தி செய்யப்படாது, உணவின் மூலம்தான் எடுத்துக்கொள்கிறாங்க. மீன், பச்சை காய்கறி இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த உற்பத்தி வந்து செய்யப்படுது கொழுப்பு. மீன், பச்சை காய்கறி, பாதாம், வாதுமை கொட்டை போன்றவற்றில் அத்தியாவசியமான கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளது. இப்போ அதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஓகே, பான்ஸ் அப்படின்றது லத்தீன் மொழி சொல் இணைப்பு. அந்த சிறுமூளையோட 3 பகுதிகள் சொன்னோம்ல அதுதான்.
அடுத்தது இது கொஞ்சம் முக்கியமான ஒன்று ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ பெருமூளை புறணி செரிப்ரல் கார்டெக்ஸ் அப்படின்றதோட வேலை என்ன அப்படின்னா உணர்வுகளை பெறுதல், தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துதல், மொழியறிவு, மன அறிவு, சிந்தித்தல், நினைவு திறன், முடிவெடுக்கும் திறன், கற்பனை திறன், இதெல்லாம் பெருமூளை புறணியோட வேலை. அடுத்து தலாமஸ் வந்து நான் ஆல்ரெடி சொன்னது கடத்தும் மையமாக செயல்படும். அடுத்தது ஹைப்போதலாமஸ் வந்து அந்த வெப்பநிலையை, உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும், தாகம், பசி, சிறுநீர் வெளியேற்றுதல், நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையே முக்கியமான இணைப்பாக செயல்படுவது ஹைப்போதலாமஸ். முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. இதில் இருக்க எல்லாமே ரொம்ப முக்கியம்தான். அடுத்து சிறுமூளை. சிறுமூளை உடலின் சமநிலை. அங்கே வந்து என்ன பார்த்தோம்? ஹைப்போதலாமஸில் வெப்பநிலைன்னு பார்த்தோம். இது வந்து உடல் சமநிலை, தசைகளின் தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்தும். ஃபான்ஸ் மற்றும் முகுளம் உறக்க விழிப்பு சுழற்சி, இதய துடிப்பு, சுவாசம் மற்றும் செரித்தலை கட்டுப்படுத்தும் மையம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அமைப்பு இது ஒன்று ஒன்றுக்கும் அதோட பணிகள் ரொம்ப முக்கியம். இந்த லெசன்லேயே இது ரொம்ப முக்கியமான ஒன்று, கொஷின் ஏரியா. ஓகே, அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எலக்ட்ரோ என்செப்ளோகிராம். எலக்ட்ரோ என்செப்ளோகிராம் என்பது மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் ஒரு கருவி. இது மூளையின் செயல்பாட்டில் ஏற்படும் அசாதாரணமான மூளை அலைகளை கண்டுணரவும், மூளையில் ஏற்படும் உடனடி மாற்றங்கள், மூளை கட்டி, தலையில் ஏற்படும் காயங்கள், வலிப்பு போன்ற நோய்களை கண்டுணரவும் இந்த எலக்ட்ரோ என்செப்ளோகிராம் வந்து பயன்படுகிறது. ஓகே, அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மூளையில் சிறப்பு திரவம் இருக்குது. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா மூளை தண்டுவட திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூளை தண்டுவட திரவம். அடுத்தது நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஓகே, அவ்வளோதான். மனிதர்களின் மூளையில் 12 இணை கபால நரம்புகள் உள்ளது. நம்மளோட மூளையில் 12 இணை கபால நரம்புகள் உள்ளது. நம்மளோட மூளையில் 12 இணை கபால நரம்புகள் உள்ளது. அடுத்தது தண்டுவடத்தில் 31 இணை தண்டுவட நரம்புகள் உள்ளது. கபால நரம்பு 12, தண்டுவடத்தில் 31 இணை தண்டுவட நரம்புகள் உள்ளது. புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் கண் விழித்திரை.
பெருமூளை புறணி தான் பலமுனை நியூரான். வளர்கரு வந்து ஒரு முனை நியூரான்.
அடுத்தது இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவு கூர்மை, சிந்தித்தல் ஆகிய செயல்களுக்கான இடத்தை கொண்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தல், கேட்டல் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மூளை தான். பார்த்தல், கேட்டல், நினைவுத்திறன், பேசுதல், அறிவு கூர்மை மற்றும் சிந்தித்தல் ஆகிய செயல்களுக்கான இடத்தை கொண்டது மூளை. Option C. தன்னிச்சையான செயலின் போது தன்னிச்சை வில்லை உருவாக்குவது உணர்வேற்பி, தண்டுவடம், தசைகள். ஃபோர்த் ஆப்ஷன் உணர்வேற்பி, தண்டுவடம், தசைகள்.
அடுத்தது டெட்ரான் செல் உடலத்தை டேஸ் தூண்டலையும் ஆக்சான் செல் உடலத்திலிருந்து டேஸ் தூண்டலையும் கடத்துகிறது. டெட்ரான்கள் செல் உடலத்தை நோக்கி தூண்டுதலையும், அடுத்தது ஆக்சான்கள் செல் உடலத்திலிருந்து வெளியே தூண்டலையும் கடத்துகிறது. Second option. மூளை உறைகளுள் வெளிப்புறமாக காணப்படும் உறையின் பெயர். வெளிப்புறமாக காணப்படுவது, வெளிப்புறமாக வந்து டியூரா அந்த அக்ராய்டு சிலந்தி அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பேன். அதான் அந்த கொஸ்டின். Option C answer. அடுத்தது இணை மூளை நரம்புகள். அடுத்தது தண்டுவட அந்த கபால நரம்பு பண்ணுவோம். அடுத்தது தண்டுவட நரம்பு 31. அப்போ 12 31 ஆப்ஷன் ஏல இருக்குது. மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசை நார்களுக்கு தூண்டுதல்களை கடத்தும் நியூரான்கள். தூண்டுதல்களை கடத்தும் நியூரான்கள் கடத்து நரம்பு செல்கள். கடத்து நரம்பு செல்கள். மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளையும் இணைக்கும் நரம்பு பகுதி ஃபான்ஸு. இதோட லத்தீன் மொழி சொல் இது. ஆக்சுவலாக இது என்ன கொஸ்டின் அப்படின்னா மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளை இணைக்கும் நரம்பு பகுதி. நரம்பு பகுதி வந்து ஃபான்ஸ் வராது. நரம்பு பகுதி இணைக்கும் இணைப்பு பகுதி இல்லை, நரம்பு பகுதி கேட்டிருக்காங்க. நரம்பு பகுதி எது அப்படின்னா ஹைப்போதலாமஸ் தான் வரும். ஆன்சர் வந்து ஹைப்போதலாமஸ். ஆக்சுவலாக இதுக்கு என்ன ஆன்சர் வரணும் அப்படின்னா மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளை இணைக்கும் நரம்பு பகுதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இணைக்கும் நரம்பு பகுதி பான்ஸ் தான். ஏன்னா பான்ஸ் அப்படின்றது லத்தீன் மொழி சொல்ல இணைப்பு அப்படின்னு பொருள். இந்த ஹைப்போதலாமஸ் அப்படின்றது தலாமஸ் நரம்பு மண்டலத்தை அதை தான் இணைக்கும். ஓகேவா? இந்த ஹைப்போதலாமஸ் அப்படின்றது தலாமஸ் நரம்பு மண்டலம் மற்றும் நாளமில்லா சுரப்பு மண்டலத்தின் இணைப்பு தான் இது. நாளமில்லா சுரப்பு மண்டலத்தை இணைக்கிறதா என்ன அப்படின்னா இந்த ஹைப்போதலாமஸ். மூளையின் இருபுற பக்கவாட்டு கதுப்புகளை இணைக்கும் நரம்பு பகுதி ஃபான்ஸ் தான். ஏன்னா ஃபான்ஸ் அப்படின்றதோட பொருளே என்ன அப்படின்னா இணைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சேர்க்கிறது, இணைப்பு, லத்தீன் மொழிச்சொல். ஓகே, ஆப்ஷன் சி தான். அடுத்தது ரான்வீர் கணுக்கள் காணப்படும் இடம் வந்து ஆக்சான்கள். ஆமாம், ரான்வீர் இந்த கொஸ்டின் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஆக்சான்கள். வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் முகுளம். முகுளம். நரம்பு செல்களில் காணப்படாதது, நரம்பு செல்லில் எது இல்லை?
என்ன இல்லை அப்படின்னா சார்கோலம்மா அப்படின்றது இல்லை. சார்கோலம்மா அப்படின்றது இல்லை. ஒருவர் விபத்தின் காரணமாக உடல் வெப்பநிலை, நீர் சமநிலை மற்றும் பசி எடுத்தல் ஆகியவற்றுக்கான கட்டுப்பாட்டினை இழந்திருக்கிறார். அவருக்கு கீழுள்ளவற்றுள் மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்தால் இந்நிலை ஏற்படும்? ஸோ இந்த கொஷின் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன். ஹைப்போதலாமஸோட பாதிப்புனால இது எல்லாமே இருக்குது ஏற்படும் அப்படின்னு அந்த ஒரு டேப்லெட் காலம் மாதிரி வந்ததில் இந்த கொஷினுக்கான ஆன்சர் சொல்லியிருப்பேன். ஸோ ஓகே, அடுத்தது பொறுத்துக்க பார்க்கலாம். நிசில் துகள்கள் சைட்டானில் இருக்கும். நிசில் துகள்கள் சைட்டானில் இருக்கும். ஹைப்போதலாமஸ் முன்மூளை, சிறுமூளை, அதை மூணு தான் பிரிப்போம், அதில் பின்மூளை வரும். அடுத்து ஸ்வான் செல்கள் புற அமைவு நரம்பு மண்டலம். புற அமைவு நரம்பு மண்டலம்.